நான்காம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் தமிழ் பாட புத்தகத்தில் இரண்டாம் பருவத்திற்கான ஆறாம் பாடம் ஆராய்ந்திட வேண்டும். இப்பாடத்தை வாசிப்போமா? தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடடே, வா மாணிக்கம், என்ன இன்றைக்கு காலையிலேயே வந்து விட்டாயே? ஆமாம் தாத்தா, நேற்று நீங்கள் சொன்ன கதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால்தான் வேறு கதை கேட்கும் ஆவலில் காலையிலேயே வந்துவிட்டேன். சரி மாணிக்கம், இன்று அருமையான கதையொன்று சொல்கிறேன் கேள். மன்னர் ஒருவர் தம் குதிரையில் ஏறி அமர்ந்தபடி ஒரு கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். கிராமங்களின் முன்னேற்றத்தையும் மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டி மன்னர் தமது குதிரையில் பயணம் மேற்கொண்டிருந்தார். மன்னரைப் போலவே அவரது குதிரையும் இரக்க குணம் கொண்டதாக காணப்பட்டது. அக்குதிரையானது சுற்றும் முற்றும் பார்த்தபடியே மன்னரை சுமந்து கொண்டு சென்றது. அப்போது நாய் ஒன்று காலில் அடிபட்ட காரணத்தால் நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி சென்று கொண்டிருப்பதை குதிரை பார்த்தது. உடனே அந்த நாய்க்கு உதவி செய்திட வேண்டுமென்று மனத்தில் நினைத்தது. அதனால் தன் கணைப்பொலியின் மூலம் மன்னரை அழைத்தது குதிரை. அரசே, அதோ ஒரு நாயானது நடக்க முடியாமல் தத்தி தத்தி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டுவிடலாமா என்று கேட்டது. குதிரையே, என்னைப் போலவே நீயும் இரக்கத்துடன் செயல்படுகிறாய். அந்த நாய்க்கு உதவுவதில் உனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியைப் போன்றே எனக்கும் இருக்கின்றது என்றார் மன்னர். உடனே தம் பின்னால் வந்து கொண்டிருந்த காவலர்களிடம் அந்த நாயை தூக்கி தாம் அமர்ந்திருக்கும் இடத்தின் முன்னே வைத்திடுமாறு கூறினார். காவலர்களும் அந்த நாயை குதிரையின் மீது ஏற்றி மன்னர் முன்னே அமர வைத்தனர். மன்னர் முன்னே அமர்ந்து குதிரை சவாரி செய்து கொண்டிருந்த அந்த நாயானது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. குதிரையின் மீது மன்னர் வருவதைக் கண்ட கிராமத்து மக்களெல்லாம் அவரை பார்த்து வணக்கம் தெரிவித்தார்கள். அதனை கவனித்த நாயோ, இந்த மக்களெல்லாம் என்னை பார்த்துத்தான் வணங்குகின்றார்கள். என் அருகில் இருக்கும் மன்னர், என்னை சுமந்து கொண்டிருக்கும் குதிரை இவர்களை விடவும் நானே சிறந்தவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கின்றேன். இந்த மக்கள் எல்லாம் என்னை வணங்குகின்ற காட்சியை பார்க்கின்ற போது எனக்கு அளவுக்கு மீறிய உற்சாகம் வருகின்றதே.
என்ற மகிழ்ச்சியில் தன்னையே மறந்தது அந்த நாய். மறுநிமிடம் அது தன் தலையை தூக்கியபடி லொள் லொள் என்று குரைத்தது. நாயின் செயலை குதிரை கவனித்தது. நாயே, அமைதியாக இருந்து கொள். நீ குரைத்து கொண்டே வந்தால் எல்லாரும் உன் மீது வெறுப்படைவார்கள். அதன் பின்னர் நீ என் மீது சவாரி செய்ய முடியாது என்றது குதிரை. குதிரையே, இந்த கிராமத்து மக்கள் என்னை வணங்குகின்ற காட்சியை பார்த்ததும் உனக்கு என் மீது பொறாமை ஏற்பட்டு விட்டது. அதனால்தான் நீ என்னை மட்டம் தட்டுகிறாய் என்றது நாய். நாயே, குடிமக்கள் எல்லாம் உன்னை பார்த்து வணங்கவில்லை. அவர்கள் மன்னரை பார்த்து வணங்குகிறார்கள். மன்னர் முன்னே இருக்கின்ற நீ அதையெல்லாம் பார்த்துவிட்டு உனக்கு கிடைத்த மரியாதையாக நினைத்து கொண்டு உற்சாகமடைந்து விட்டாய். இனிமேலாவது உண்மை நிலையை உணர்ந்து அமைதியாக இரு என்றது குதிரை. குதிரையே, உனக்கு என் மீது கொண்டுள்ள பொறாமையானது நன்றாக முற்றிவிட்டது. அதனால்தான் எனக்கு ஒரு போலியான விளக்கத்தை கொடுக்கின்றாய். இந்த விளக்கத்தை கேட்க நான் தயாராக இல்லை என்றபடி மேலும் சத்தமாக குரைத்தது அந்த நாய். மன்னரின் அருகில் வந்து கொண்டிருந்த காவலர்கள் அந்த நாயை கீழே இறக்கிவிட்டு அடித்து விரட்டினார்கள். அங்கிருந்து நொண்டியபடியே ஓடிய நாய் சற்று தொலைவில் போய் நின்று கொண்டு திரும்பி பார்த்தது. தான் இல்லாத போதும் குடிமக்கள் எல்லாரும் மன்னரை வணங்க மன்னரும் அவர்களுக்கு பதில் வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருந்தார். இந்த காட்சியை பார்த்த நாய்க்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. தன்னுடைய தவற்றினை நினைத்து வருந்தியது. நாம் ஆராயாமல் முடிவெடுத்தோம், அதனால்தான் நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுவிட்டது என எண்ணியது. ஆராய்ந்திடாமல் முடிவெடுத்தால் என்ன நடக்கும் என்பதை இக்கதை மூலம் புரிந்து கொண்டாயா மாணிக்கம் என்றார் தாத்தா. ஓ, நன்றாக புரிந்து கொண்டேன் என்றான் மாணிக்கம். என்ன குழந்தைகளே, இனி நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆராய்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும், சரிதானே? வாங்க பேசலாம். கதையை உம் சொந்த நடையில் கூறுக. ஓர் ஊரில் ஒரு மன்னர் ஒருவர் இருந்தார். அவர் ஊர்தோறும் சென்று மக்களுடைய நலனை அறிவதில் ஆர்வமுடையவராக இருந்தார். ஆகவே அன்று குதிரை மீது ஏறி அவர் ஊர்வலம் வந்தார்.
அப்படி வருகிற போது குதிரையானது காலில் அடிபட்ட ஒரு நாயை கண்டது. அந்த நாயானது நடக்க முடியாமல் நடந்தது, சிரமத்துடன் நடந்தது, நொண்டி நொண்டி நடந்து சென்று கொண்டிருந்தது. இதை பார்த்தவுடன் அந்த குதிரையானது மன்னரிடம் கூறி, என் மீது இந்த நாயை அமர வைத்துக் கொண்டால் அது இறங்க வேண்டிய இடத்தில் இறக்கிவிட்டு விடலாமே, அது மிகவும் சிரமப்படுகிறது என்று கூறியது. மன்னரும் குதிரையின் இரக்க குணத்தை புரிந்து கொண்டு, என்னைப் போலவே உன் மனதும் இருக்கிறதே என்று கூறி அந்த நாயை தன் முன்பக்கமாக அமர வைத்துக் கொண்டார். ஊர்வலத்தின் வழியில் ஒவ்வொரு ஊரைச் சேர்ந்த மக்களும் கூடி நின்று மன்னரை வணங்கி வரவேற்றுக் கொண்டிருந்தனர், வணக்கம் தெரிவித்தனர். இதை பார்த்த நாயானது மக்கள் அனைவரும் தனக்குத்தான் வணக்கம் செய்கிறார்கள் என்பதை என்று நினைத்து கொண்டு அது உற்சாகத்தில் குரைக்க ஆரம்பித்தது. இது குரைக்க ஆரம்பித்த உடனேயே குதிரையானது அதற்கு ஆலோசனை கூறியது. வேண்டாம், குரைக்காதே, தொடர்ந்து நீ சத்தம் எழுப்பினால் யாரும் உன்னை விரும்ப மாட்டார்கள் என்று எடுத்துரைத்தது. ஆனால் நாய் அதை கண்டுகொள்ளவில்லை. மேலும் குதிரையை பார்த்து அது கூறியது, பொறாமையினால் நீ இவ்வாறு கூறுகிறாய் என்று கூறியது. நாய் மிகவும் சத்தமிட்டு லொல் லொல் என்று குரைப்பது அதிகரித்து கொண்டே இருந்தது. உடனே காவலர்கள் அந்த நாயை இறக்கி அடித்து விரட்டினர். சிறிது தொலைவுக்கு சென்று அந்த நாயானது திரும்பி பார்த்தது. வழியில் நின்றிருந்த மக்கள் அவரை வணங்கி கொண்டிருந்தனர். அவரும் பதிலுக்கு வணக்கம் தெரிவித்தபடி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் நாய்க்கு புரிந்தது, இந்த மக்கள் வணங்கியது தன்னை அன்று மன்னரை என்று. ஆராயாமல் செயல்படுவதால் கிடைக்கும் நன்மை துன்பம்தான் என்பதை அந்த நாயானது புரிந்து கொண்டது. இரண்டு, ஆராய்ந்து செயல்படுவதால் கிடைக்கும் நன்மைகளை கூறுக. ஆராய்ந்து செயல்படுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? ஆராய்ந்து செயல்படுவதால் நாம் எடுத்துக்கொண்ட செயலானது வெற்றி பெறும். ஆராய்ந்து செயல்படுவதால் அந்த செயலானது முழுமையுற்றதாக இருக்கும். அதன் மூலம் கிடைக்கும் பயனானது அனைவருக்கும் கிடைக்கும்படியாக இருக்கும்.
சிந்திக்கலாமா? நீ செய்யாத செயலுக்கு உனக்கு ஒருவர் நன்றி கூறினால் அல்லது பரிசு அளித்தால் அவ்வேளையில் நீ என்ன செய்வாய்? நான் செய்யாத செயலுக்கு ஒருவர் எனக்கு நன்றி கூறினால் அந்த செயலை நான் செய்யவில்லை, செய்தவருக்கு நன்றி கூறுங்கள் என்று சொல்லுவேன். செய்தவர் யார் என்று தெரிந்தால் அவரையும் நான் அவருக்கு சுட்டி காட்டுவேன். நான் செய்யாத செயலுக்கு எனக்கு ஒருவர் பரிசளித்தால் இந்த செயலை நான் செய்யவில்லை, இந்த பரிசு எனக்கானது இல்லை என்று பெற்றுக்கொள்ள மறுத்து விடுவேன். வினாக்களுக்கு விடையளிக்க. வினாயெண் ஒன்று, குதிரை ஏன் நாய்க்கு உதவி செய்ய நினைத்தது? நாய் காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி சென்றதால் குதிரை அதற்கு உதவி செய்ய நினைத்தது. வினாயெண் இரண்டு, காவலர்கள் குதிரை மீது இருந்த நாயை ஏன் கீழே இறக்கிவிட்டனர்? நாய் மக்கள் அனைவரும் தனக்குத்தான் மரியாதை தருகிறார்கள் என்று நினைத்து சத்தமாக குரைத்தது. அதனால் காவலர்கள் குதிரை மீது இருந்த நாயை கீழே இறக்கி விட்டனர். நிறுத்தற் குறியிடுக. யாரேனும் ஒருவர் கூறிய சொற்றொடரை எந்த மாற்றமும் இல்லாமல் நாம் அப்படியே எழுதினால் அதற்கு தொடங்கக்கூடிய இடத்திலும் முடியக்கூடிய இடத்திலும் அந்த சொற்றொடருக்கு இரட்டை மேற்கோட்குறியை நாம் இட வேண்டும். குதிரை பேசியது என்று சொன்னாலே இங்கே பார்க்கிற போது ஒரு இரட்டை மேற்கோட்குறியை கொடுக்கிறோம். அரசே என்று அழைக்கிறது. அங்க வந்து அரசே அதோ அப்படி நம்ம படிக்க மாட்டோம். அரசே அதோ ஒரு நாயானது என்று நாம் கொஞ்சம் இடைவெளி கொடுத்து தான் படிப்போம். அந்த இடைவெளி கொடுத்து நாம் அதை சொல்ல வேண்டும் என்பதற்காக அரசே அங்க கொஞ்சம் நிறுத்தணும். அதுக்காக ஒரு கமா. நம்ம நிறுத்தாம சொன்னோம்னா என்ன ஆகும்? அரசே அதோ ஒரு நாயானது சேர்ந்து வந்துடும். ஆகவே அரசே ஒரு கமா, ஒரு காற்புள்ளி, அதோ அரசே ஒரு காற்புள்ளி, அதோ ஒரு நாயானது என்று சொல்லுகிற போது அந்த அரசை அழைப்பதற்கான ஒரு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை நாம் அங்க கொடுப்பதற்காகத்தான் இந்த காற்புள்ளியானது இங்கே வருகிறது.
அரசே, அதோ ஒரு நாயானது நடக்க முடியாமல் தத்தி தத்தி சென்று கொண்டிருக்கிறது. அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டுவிடலாமா விட்டு விடலாமா என்பது வினா. வினா விட்டு விடலாமா என்று கேள்வி கேட்கிறது, வினா எழுப்புகிறது. ஆகவே அங்கு ஒரு வினா குறியும். குதிரையானது கூறுகிற அந்த சொற்றொடர் அத்தோடு முடிகிறது. மேல வந்து ஒரு இரட்டை மேற்கோள் குறியும் இடணும் என்று கேட்டது. அதற்கு பின்னால் நம்ம கடைசியில ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துக் கொள்ளலாம். அடுத்து பார்க்கிறோம். ஒரே சொல் இரண்டு முறை அடுத்தடுத்து வருமாறு சொற்றொடர் அமைத்து எழுதுக. எடுத்துக்காட்டு, நாய் ஒன்று நொண்டி நொண்டி நடந்தது. அடுத்து நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? தத்தி தத்தி. குழந்தை ஒன்று தத்தி தத்தி நடந்து வருகிறது. எழுதலாமா? எழுதி எழுதி மாறன் படித்ததை எழுதி எழுதி பார்த்தான். திரும்பி திரும்பி தான் ஏற வேண்டிய பேருந்து வருகிறதா என்று முகிலன் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருந்தான். குனிந்து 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 மூட்டைகளை தூக்கி அடுக்கியதால் இடுப்பு வலிக்கிறது. குறிப்பை படி விடையை கொடு. பேச உதவுவது வாய், படுக்க விரிப்பது பாய், கனிக்கு முந்தையது காய், காவல் காப்பது நாய். எழுதிடலாமா? வரியில் ஒன்று சுங்கம், கனிமத்தில் ஒன்று தங்கம், நாடுகளுள் ஒன்று வங்கம், தமிழுக்கு மூன்று சங்கம். உழவுக்கு உதவுவது ஏர், ஊர்கூடி இழுப்பது தேர், மரத்திற்கு தேவை வேர், நல்லதை உன்னிடம் பார். மத்தவங்க கிட்ட போய் தேடக்கூடாது. நீ நல்லதை உன்னிடம் தேடிப்பார், இருக்கிறதா என்று பார், இல்லை என்றால் வளர்த்துக்கொள். அகர முதலி பார்த்து பொருளறிக. போலி, போலின்னா ஒன்றை போல இருத்தல். தங்கம் இருக்கிறது, மெருகூட்டப்பட்ட பித்தளை இருக்கிறது, இரண்டும் ஒன்றா? அதை யாராவது பித்தளைய பித்தளைன்னு சொன்னா தவறு இல்லை. பித்தளையை யாராவது மெருகூட்டப்பட்ட பித்தளையை யாராவது தங்கம் என்று சொன்னால் அதைத்தான் நாம போலி, ஒன்றை போல் இருத்தல், ஆனால் அது அது இல்லை. அடுத்து பொறாமை. பொறாமை என்றால் காழ்ப்பு. அவன் வீடு கட்டிவிட்டானே, என்னால் கட்ட முடியவில்லையே, அவன் மதிப்பெண் வாங்கிவிட்டானே, என்னால் வாங்க முடியவில்லையே என்று நினைப்பது இருக்கிறதே, அதுதான் பொறாமை.
சவாரி, சவாரி அப்படின்னு சொன்னா பயணம். எங்காவது நாம போறோமா இல்லையா? ஏதேனும் ஒரு வண்டியில் ஏறிக்கொண்டு நாம் செல்லுகிறோமே, அதைத்தான் நம்ம சவாரி, பயணம் என்று சொல்லுகிறோம். வருந்தியது, வருந்தியதுன்னா துன்பம் அடைந்தது. மரியாதை, நேர்மையான ஒழுக்கம். நேர்மையான ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுக்கு எதை கொடுக்கும்? மரியாதையை கொடுக்கும். சொற்களில் உள்ள பிழைகளை நீக்குக. மன்னர், இங்கே மூன்று சுழியின் வரக்கூடாது, இதுதான் சரியானது. இரண்டு சுழியின் வர வேண்டும். குதிரை, அந்த ரை வரக்கூடாது, நமக்கு இடையினரை வர வேண்டும், இதுதான் சரியானது. அடுத்து உற்சாகம். உற்சாகத்திற்கு இந்த இடையின ரா வரக்கூடாது, இடையின ஈர் வரக்கூடாது. என்ன வரணும்? வல்லின ஈர் வர வேண்டும், அதுதான் சரியானது. உற்சாகம். சிறந்தவன், இது ஆண்பாலை குறிக்கக்கூடியது. ஆகவே இங்க இரண்டு சுழியின் தான் வரணும். சிறந்தவன், மூன்று சுழியின் வரக்கூடாது. மக்கள், மக்கள் எல்லாம், இது தவறானது. அது மக்களுக்கு நம்ம என்ன இல் போடுவோம், அதைத்தான் இங்க சேர்த்து எழுதுற போதும் அவங்க போட்டிருக்கோம். மக்கள் எல்லாம், இதுதான் சரியானது. கனைப்பொலி, இந்த லீ, இவர்கள் கொடுத்துள்ள லீயானது ஒளி. ஒளி என்று சொன்னால் காட்சியினால் பார்க்கக்கூடிய ஒளி, வெளிச்சம்னு சொல்லலாம். இங்க பார்க்கிற போது கனைப்பொலின்னா குதிரை வந்து கனைக்கக்கூடிய ஒளி, சத்தம்னு சொல்லலாம். கலையும் கைவண்ணமும். பயன்படுத்திய காகிதத்தில் உரை தயாரிக்கலாமா? தேவையான பொருள்கள்: பயன்படுத்திய தாள்கள், பசை. இதை கொண்டு நீங்கள் கூட உரைகளை தயாரித்து பார்க்கலாம். தயாரித்து உங்களுடைய நண்பர்களிடம், பெற்றோரிடம், ஆசிரியரிடம் காண்பித்து நல்ல பெயரை வாங்கலாம். விலங்குகளுக்குரிய ஒலிப்புகளை வட்டமிடுக. குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். இங்க போட்டிருக்கோம், கனைக்கும். சிங்கம் என்ன பண்ணும்? எப்படி ஒலி எழுப்பும்? முழங்கும். சிங்கம் வந்து ஒலி எழுப்பினால் அதற்கு நம்ம முழங்கும்னு சொல்லணும். நாய் என்ன பண்ணும்? குரைக்கும். லுல் லுல் என்று அது சத்தம் எழுப்புவதை நாம் குரைத்தல் என்று நாம் சொல்கிறோம். புலி என்ன பண்ணும்? புலி என்ன பண்ணும்? புலி வந்து உருமும். அதை நம்ம இங்க போட்டிருக்கோம். யானை என்ன பண்ணும்? யானை யானை வந்து பிளிரும். அது எழுப்பக்கூடிய ஒலியை நாம பிளிறுதல் என்று நாம் சொல்லுகிறோம். இது குதிரை, சிங்கம், நாய், புலி, யானை. அறிந்து கொள்வோம். முதல்ல தமிழில் மூவினம். தமிழ் தமிழ் என்கிற அந்த சொல்லை பார்க்கிற போது தா இத்து கூட்டல் அ தா, அது என்னது? வல்லினம். இத்து கூட்டல் அ தா வல்லினத்தில் அமைந்திருக்கிறது. க ச ட த ப ர வல்லினம் பார்த்திருக்கோமா இல்லையா? இங்கே மீ இம் கூட்டல் இ மெல்லினம் மீ. இது எப்படி? ந ஞ ந ந ம ந ஞன நமன மெல்லினம் என்று நாம் பார்க்கிறோம். இது இங்க என்ன கொடுத்திருக்கு? இடையினம் ஈழ். அப்படியே நேரடியாகவே ஈழ் வந்துடுச்சு. எரள வழல, இதை நாம வந்து இடையினம் என்று நாம் சொல்லுகிறோம் இங்கே இடையினத்தில். ஆகவே தமிழ் என்கிற சொல்லுக்கு இருக்கிற சிறப்பே அதுல வல்லினமும் இருக்கு, மெல்லினமும் இருக்கு, இடையினமும் இருக்கிறது. தமிழும் மூன்றும். தமிழ்ல எதெல்லாம் மூன்று மூன்றாக அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிற போது முத்தமிழ்னு நாம சொல்லுவோம். முத்தமிழ்னா என்ன பொருள்? அதை எப்படி பிரிக்கலாம்? இயல், இசை, நாடகம், இதைத்தான் நாம முத்தமிழ் என்று நாம் கூறுகிறோம். இயல் என்றால் புத்தகங்கள் படிக்கிறோம், செய்யுள் இருக்கிறது, உரைநடை இருக்கிறது, இவைகளெல்லாம் இயலிலே அமையும். இசை இசை என்று சொன்னால் கருவிகளை மீட்டுதலும் பாடல் வகைகளும் இசையை சேரும். நாடகம் என்பது இரண்டு கதை மாந்தர்கள் ஒருவருக்கொருவர் உரையாடி கொள்ளுகிற போது வருவதை நாம நாடகம் என்று கூறுகிறோம். அடுத்ததாக முச்சங்கம். முச்சங்கம் அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன சொல்லுவோம்? முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல், இடை, கடை என்று நாம் அதை எழுதலாம். அதற்கடுத்து முக்காலம். நாம் இப்ப படிச்சுக்கிட்டு வந்தோம் முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் படிச்சுக்கிட்டு வந்திருக்கோம். முப்பொருள். முப்பொருள் எங்க பார்க்க முடியும்? நாம திருக்குறள்ல பார்க்கலாம். அறம், பொருள், இன்பம், அதை நாம முப்பொருள் என்று சொல்லுகிறோம். மூவிடம் எது எது? தன்மை, தன்னை குறிப்பது, முன்னிலை, முன்னால் இருப்பனவற்றை குறிப்பது, இருப்பவரை குறிப்பது படர்க்கை. தொலைவில் இருப்பவர்களை, அயலாக இருப்பவர்களை குறிப்பது படர்க்கை என்று நாம் கூறுகிறோம்.
செயல் திட்டம். பிறர் பாராட்டுவதற்குரிய நல்ல செயல்கள் எவையவை என உன் வீட்டில் உள்ளவர்களிடம் கேட்டு எழுதி வருக. நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டு எழுதி கொண்டு வாருங்கள். ஒரு மாதிரிக்காக கொடுத்திருக்கிறேன். ஒன்று, காலையில் எழுதல். நீங்கள் காலையில் எழுகிற குழந்தை என்றால் வீட்டில் இருப்பவர்களும் பாராட்டுவார்கள், உங்களோடு அருகில் வசிக்கக்கூடிய வீட்டினரும் பாராட்டுவார்கள். பல் துலக்கி குளித்து தூய்மையாக இருத்தல், இது ஒரு நல்ல செயல். மரியாதையான சொற்களை பேசுதல், வாங்க உட்காருங்க என்று பேசுதல். ஏதேனும் நாம் தவறு செய்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் தவறாக செய்துவிட்டேன், மன்னிக்கவும் என்கிற சொற்களை நாம் பயன்படுத்தலாம். நான்கு, படிப்பதற்கு விளையாடுவதற்கு என்று உரிய நேரத்தினை ஒதுக்கி அப்படியே நடத்தல். நாம படிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் வச்சுக்கிட்டோம்னா அந்த நேரத்துல கண்டிப்பா படிக்கணும். விளையாடுவதற்குன்னு ஒரு நேரம் வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அப்ப நம்ம விளையாடலாம். அப்போ அதற்கான உரிய நேரத்தை நீங்க தான் எழுதி குறிச்சு வச்சுக்கணும். எல்லாரும் பார்க்கும்படியா வைக்கணும். அதை அப்படியே நீங்க வந்து நடத்தி காண்பிக்கணும். அப்படி செய்தா உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். முக்காலம் அறிவோமா? நடந்து கொண்டிருக்கும் செயல் நிகழ்காலம். இங்க பார்க்கிற போது சிறுவர்கள் குதித்து கொண்டிருக்கிறார்கள். இது நடந்து கொண்டிருக்கும் செயல். நடந்து முடிந்த செயல் இறந்த காலம். இங்கே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல இங்க குதித்து கொண்டிருந்தார்கள். அந்த விளையாட்டை இப்போ முடிச்சிட்டாங்க. ஆகவே அந்த விளையாட்டு முடிந்த உடனேயே அது இறந்த காலமாக மாறிவிடுகிறது. நடக்க போகும் செயல் எதிர்காலம். இப்ப இங்க பாக்குற போது இந்த படத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் இனிமேதான் அவங்க கயரை வைத்து கொண்டு குதிக்க போறாங்க. அதற்காக அவங்க வந்து ஆயத்தமாக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக ரெடியா இருக்கிறாங்க. ஆனா இன்னும் குதிக்கல. ஆகவே நடக்க போகும் செயல் எதிர்காலம் என்பதை நம்ம பார்க்கிறோம். கீழ்காணும் எடுத்துக்காட்டை போல் எழுதுக. நான் உணவு, நான் உணவு உண்டேன். இந்த உண் என்பதை வைத்து நாம அமைக்க வேண்டும். நான் உணவு உண்டேன், இது இறந்த காலம். நான் உணவு உண்கிறேன், இது நிகழ்காலம். நான் உணவு உண்பேன், இது எதிர்காலம் என்பதை நாம பார்க்கிறோம்.
அதே போல் இங்க பார்க்கிறோம், வரிசை எண் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று கொடுத்திருக்கிறார்கள். இளவரசி பூ, இந்த தொடுவை வைத்துதான் நாம் இதை முடிக்கணும். தொடுவுக்கு தான் எழுதணும். இளவரசி பூ தொடுத்தாள், தொடுத்தாள் அப்படின்னா கட்டினாள், இது இறந்த காலம். நிகழ்காலம் தொடுக்கிறாள், எதிர்காலம் தொடுப்பாள் என்று நாம் எழுதலாம். ஆடு புல் மேய்தான், மேய வச்சுதான் நம்ம அமைக்கணும். மேய்ந்தது, மேய்கிறது, மேயும் என்று எழுதலாம். நாங்கள் படம் வரை, வரைய வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அமைக்க வேண்டும். நாங்கள் படம் வரைந்தோம். நாங்கள்னா இங்க என்ன வரணும், பன்மையில முடியணும். வரைந்தோம். நிகழ்காலத்துல வரைகிறோம், எதிர்காலத்துல வரைவோம் என்று வர வேண்டும். கதிர் போட்டியில் வெல், வெல் என்பது என்ன ஆகும், இறந்த காலத்துல வென்றான், இறந்த காலம். வெல்கிறான், அது நிகழ்காலம். வெல்வான் என்பது எதிர்காலம். மயில்கள் நடனம் ஆடின, இறந்த காலம். ஆடுகின்றன நிகழ்காலம். ஆடும் இது எதிர்காலம். அட்டவணையில் விடுபட்ட இடங்களை நிரப்புக. இங்க முதல்ல என்ன பண்ணிட்டாங்க, ஐந்து வரிசை எண் கொடுத்திருக்கிறாங்க. வினை சொல், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அவங்க போட்டாங்க. இப்ப நிகழ்காலத்துல செய்கிறான்னு கொடுத்துட்டாங்க. வினைச்சொல் என்ன, அதுக்கு செய், செய்தான் வினைச்சொல். அதை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, நிகழ்காலம் அமைச்சிட்டாங்க. இப்ப இங்க பாக்குற போது நமக்கு இறந்த காலத்தை கொடுத்துட்டாங்க. நாம வினைச்சொல் அதை வந்து பிரிச்சு எடுக்கணும். என்னது இது, பறந்ததுல பற என்று நாம் பிரிச்சு எடுக்கலாம். இங்க மூன்றாவதுல பாக்குற போது எதிர்காலத்துல கொண்டு போய் கொடுத்துட்டாங்க படிப்பான்னு சொல்லி, அதுல இருந்து வினைச்சொல்ல பிரிக்கணும். எப்படி பிரிக்கலாம், படி, அதுதான், இதுதான் வினைச்சொல், பிரிச்சிடலாம். நான்காவதுல பாக்குற போது கேட்டது, கேட்டது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வினைச்சொல்ல அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, கேள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. விடை அவங்களே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஐந்தாவதுல பாக்குறோம், சொல்வார்கள்ல என்ன பிரிக்கலாம், சொல் என்று நாம் பிரிக்கலாம். படங்களுக்கு பொருத்தமான காலங்களை பயன்படுத்தி தொடர் எழுதுக என்று நாம் சொல்லியிருக்காங்க. கண்ணன் ஏணியில் ஏறுகிறான். இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏறிக்கிட்டே இருக்கான். ஆகவே அது நிகழ்காலம். கண்ணன் ஏணியில் ஏறுகிறான், சரியானது. இங்க பாக்குறோம், தேங்காய் எல்லாம் விழுந்து கிடக்கு. இப்ப விழறத நாம் எதுவுமே பார்க்கல, விழுந்து கிடக்கு. ஆகவே தேங்காய்கள் விழுந்து கிடக்கின்றன, இது வந்து இறந்த காலம்.
தேங்காய்கள் விழுந்து கிடக்கின்றன. இது இறந்த காலம். விமானம் என்ன பண்ணுது? ஆகாயத்தில் பறந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே விமானம் பறக்கிறது. இது நிகழ்காலம். சிறுவன் என்ன பண்றான்? ஓடிக்கிட்டே இருக்கான். ஆகவே நாம சிறுவன் ஓடுகிறான் என்று நாம் இதை எழுத வேண்டும். ஆசிரியர் என்ன பண்றாரு? எழுதுகிறார். ஆசிரியர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அது நிகழ்காலம், எழுதுகிறார். சிறுமி என்ன பண்றாங்க? மிதிவண்டி ஓட்டுகிறாள். இது நிகழ்காலம். தாத்தா என்ன பண்றாரு? செய்தித்தாள் படிக்கிறார். நிகழ்காலம். பேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கு? சாலையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே பேருந்து ஓடுகிறது நிகழ்காலம். சிறுவன் என்ன பண்றான்? கதவை திறக்கிறான், திறந்து கொண்டிருக்கிறான். ஆகவே சிறுவன் கதவை திறக்கிறான். சிறுவன் கதவை திறக்கிறான். இது நிகழ்காலம். உடன் இப்பாடம் நிறைவடைகிறது. நாம் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.